அன்பு மாணவ மாணவிகளே, இன்றைக்கி நம்ம ரெண்டு வேறு துறைகள் பற்றி பார்க்கலான் இருக்கோம். ஒன்று வெட்டினரி சயின்ஸ், இது தொடர்பாக நீங்கள் அதுலேயும் டாக்டர் ஆகலாம் இல்லையா, கால்நடை மருத்துவர் அப்படின்ற பேர் போட்டுக்கலாம். Bachelor of veterinary science and animal husbandry அது ஒன்றும், இன்னொரு பக்கம் ஃபிஷரிஸ் டெக்னாலஜி சார்ந்த துறைகள் மற்றும் படிப்புகள். இதில் நல்ல விஷயம் என்னென்னா, இரண்டு தனித்துறைகளுக்கும் இரண்டு தனியான துறை சார்ந்த பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டில் ஸ்பெஷலைஸ்டாக இருக்குது. முக்கியமாக ஒன்று சென்னையில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு வெட்டினரி சயின்ஸ் யூனிவர்சிட்டி ஒன்று, இன்னொரு பக்கம் டாக்டர் ஜே ஜெயலலிதா அம்மையார் பேரில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு ஃபிஷரிஸ் யூனிவர்சிட்டி நாகப்பட்டினத்தில் இருக்குது. இந்த பல்கலைக்கழகங்கள் மற்றும் இந்த பல்கலைக்கழகங்களோடு அஃபிலேட்டாக இருக்கக்கூடிய கல்லூரிகள் அனைத்திலுமே கோர்சஸ் இருக்கும். சரி, ஒவ்வொன்றா பார்த்துருவோமா? So bachelor of veterinary science and animal husbandry அப்படின்ற கோர்சஸ் படிக்கணும் அப்படின்னா, இதிலும் ஒரு ரொம்ப முக்கியமான நம்ம மாணவ மாணவிகளுக்கு இனிப்பான செய்தி என்னென்னா, நீட்டுன்னு தனியான என்ட்ரன்ஸ் கிடையாது, வேறு எந்த என்ட்ரன்ஸும் இல்லை. தமிழ்நாடு பாடத்திட்டத்தில் படிச்சிருக்கக்கூடிய +2 மதிப்பெண் அடிப்படையில் கவுன்சிலிங்க்கு போனால் போதும். இதில் BVSc, அதாவது bachelor of veterinary science AH animal husbandry அப்படின்னு இருக்கும். இந்த கோர்ஸும் படிக்கலாம். பிடெக் ஃபுட் டெக்னாலஜி இங்கே படிக்கலாம். பிடெக் பவுல்ட்ரி டெக்னாலஜி இங்கே படிக்கலாம். பிடெக் டைரி டெக்னாலஜி படிக்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் bachelor of veterinary science and animal ஹஸ்பண்ட்ரியை பொறுத்தவரையிலும் 660 இடங்கள் இருக்குது. நம்மளுடைய தமிழ்நாட்டு இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் விண்ணப்பிக்கலாம். இது ஒரு செய்தி. இன்னொரு பக்கம் பேச்சுலர் ஆஃப் டெக்னாலஜி பிடெக்கில் ஃபுட் டெக்னாலஜி இருக்குது, டைரி டெக்னாலஜி இருக்குன்னு சொன்னேன் இல்லையா. காலேஜ் ஆஃப் ஃபுட் அண்ட் டைரி டெக்னாலஜின்னு சென்னையில் இருக்குது. 40 சீட் பிடெக் ஃபுட் டெக்னாலஜிக்கும் 20 இடங்கள் பிடெக் டைரி டெக்னாலஜிக்கும் இருக்குது, 60 இடங்கள். அதே போல் ஒசூரில் இருக்கக்கூடிய பவுல்ட்ரி காலேஜ் ஆஃப் பவுல்ட்ரி டெக்னாலஜியில் 40 இடங்கள் இருக்குது பிடெக் பவுல்ட்ரி டெக்னாலஜி படிக்க. இது அனைத்துமே தமிழ்நாடு வெட்டினரி சயின்ஸ் யூனிவர்சிட்டி வழியாகத்தான், அந்த கவுன்சிலிங் வழியாகத்தான் விண்ணப்பிக்க முடியும். அதே போல் ரொம்ப முக்கியமான செய்தி என்னன்னா, 12ஆம் வகுப்பில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, அதே போல் மேத்தமேட்டிக்ஸும் படிச்சிருக்கணும். இந்த 4 பாடப்பிரிவுகளும் படித்தவர்களுக்கு தான் இந்த கவுன்சிலிங் வழியாக நான் மேற் சொன்ன கோர்சஸில் இடம் இருக்கு.
அதே போல Tamil Nadu doctor J Jayalalithaa fisheries university நாகப்பட்டினத்தில் இருக்கியா, அந்த பல்கலைக்கழகம் மற்றும் அதோடு அஃபிலேட் ஆயிருக்கக்கூடிய கல்லூரிகளில் நம்ம என்னென்ன படிக்கலாம் அப்படின்னு பார்த்துருவோமா? பேச்சுலர் ஆஃப் ஃபிஷரி சயின்ஸ் படிக்கலாம், பேச்சுலர் ஆஃப் ஃபிஷரி இன்ஜினியரிங் படிக்கலாம். அதே போல் பிபிஏ பேச்சுலர் ஆஃப் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷனில் முக்கியமாக ஃபிஷரிஸ் ஆண்டர்பிரினர்ஷிப் மேனேஜ்மெண்ட்னு ஒரு கோர்ஸ் படிக்கலாம். இன்னொரு பக்கம் எனர்ஜி அண்ட் என்விரான்மெண்டல் இன்ஜினியரிங் படிக்கலாம், ஃபுட் டெக்னாலஜி படிக்கலாம். இது எல்லாமே நீங்கள் பிடெக் அடிப்படையிலையும் பேச்சுலர் ஆஃப் வொக்கேஷன் அடிப்படையில் industry aquaculture, fishing technology, fishing processing technology அப்படின்னு படிக்கலாம். பிடெக் அண்ட் பிபிஏ சொன்னோம் இல்லையா, இது 4 ஆண்டுகள் படிப்புகளும், பேச்சுலர் ஆஃப் வொக்கேஷன் நம்ம பார்த்தோம் இல்லையா, அது 3 ஆண்டு படிப்புகளும் இருக்கு. இது மட்டும் இல்லாம நீங்க மற்ற இன்ஜினியரிங் காலேஜ், ஜென்ரலா இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் காலேஜ்ல பொறியியல் கல்லூரிகள்ல படிப்போம் இல்லையா, பயோடெக்னாலஜி, அதுவும் ஃபிஷரி யூனிவர்சிட்டி வழியா இருக்கக்கூடிய அஃபிலேட்டட் காலேஜஸ்ல பிடெக் பயோடெக்னாலஜி படிக்க முடியும். மீண்டும் நினைவுபடுத்துறேன், இந்த எந்த கோர்ஸுக்குமே எந்த என்ட்ரன்ஸும் இல்லை. தமிழ்நாட்டு மாணவ மாணவிகள் நம்ம 12ஆம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில் உள்நுழைவுக்கு இந்த கவுன்சிலிங் வழியாக, குறிப்பாக நம்ம ஃபிஷரிஸ் யூனிவர்சிட்டி கவுன்சிலிங்கில் விண்ணப்பிச்சா போதும். இப்போ கோர்சஸ் பற்றி பார்த்தோம், வேலை வாய்ப்புகள் என்ன இருக்குது? ஒரு பக்கம் வெட்டினரி சயின்ஸ் சொன்னோம் இல்லையா, அது உங்களுக்கு மருத்துவர் என்ற நிலையில் இருக்கும். நிறைய மருத்துவமனைகள், கால்நடை மருத்துவமனைகள், அரசு மருத்துவமனைகளும் இருக்குது, தனியார் மருத்துவமனைகளும் இருக்குது. நிறைய பேர் தனியாக அவர்களாகவே ஒவ்வொரு ஊர் பகுதியில் கால்நடை மருத்துவமனைகள் வைத்துக் கொள்ளலாம். பெரிய மருத்துவமனைகளும் வேலைக்கு போகலாம், நீங்களும் ஒரு மருத்துவமனை வைக்க முடியும். இது மருத்துவராக இருக்கக்கூடியது. மற்றது பார்த்தோம் இல்லையா, fishery science, fishery technology, industrial aquaculture, இந்த கோர்சஸ் எல்லாம் பார்த்தோம். இது எல்லாத்துக்குமே அந்தந்த ஃபிஷரிஸ் டெக்னாலஜி தொடர்புடைய, ஃபிஷரிஸ் சம்பந்தமான உணவு உற்பத்தி தொடர்புடைய நிறைய நிறுவனங்கள் கடலோர மாவட்டங்கள்ல இருக்கு. நிறைய பேர் தனியாக ஒரு ஆண்டர்பனரா அவர்களாகவே ஒரு தொழில் முனைவோர்களாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உள்ள படிப்புகள் இது எல்லாமே நீங்க முயற்சி செய்து பார்க்கலாம். இன்னொரு பக்கம் கூடுதலான செய்தி என்னன்னா, இதெல்லாம் ப்ரொஃபஷனல் கோர்சஸ் அப்படின்றதுனால நீங்க 7.5% அந்த இடஒதுக்கீடின் வழியாக போகலாம். மாணவ மாணவிகளுக்கு இன்னொரு இனிப்பான செய்தி உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்த மாணவிகளுக்கு உயர்கல்வி சேர்க்கையின் போது, உயர்கல்வியில் சேர்ந்த பிறகு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டமும் இந்த கல்வியாண்டு முதல் அதே 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் உயர்கல்வியில் பயிலும் பொழுது தமிழ் புதல்வன் திட்டத்தின் அடிப்படையில் 1000 ரூபாய் கிடைக்கிறதும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. அப்போ உங்களுக்கு மாத செலவுக்கும் அரசு பணம் தருது. 7.5% இடஒதுக்கீடு வழியாக கல்வி கட்டணம், விடுதி கட்டணமும் அரசே உங்களுக்கு வழங்குகிறது. இத்தனை வசதிகளும் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் சமீபத்தில் கிடைத்த புள்ளி விவரத்தின் அடிப்படையில் வெட்டினரி சயின்ஸ் ஆகட்டும், ஃபிஷரி சயின்ஸ் ஆகட்டும், இந்த மாதிரியான கோர்சஸில் நிறைய தமிழ்நாட்டு மாணவிகள் சேர்ந்திருக்காங்க. மாணவர்கள் எண்ணிக்கையை விட மாணவிகளோட எண்ணிக்கை கூடுதலாக இருக்கின்றதும் ஒரு கூடுதல் செய்தியாக நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த செய்திகள்லாம் வச்சுக்கிட்டு மாணவ மாணவிகளே, நம்ம கால்நடை மருத்துவர் ஆகிறதா, ஃபிஷரிஸ் டெக்னாலஜி படிக்கிறதா, அதில் இண்டஸ்ட்ரியல் ஃபிஷரிஸ் டெக்னாலஜி படிக்கிறதா, இல்லை ஆண்டர்பனர்ஷிப் படிக்கிறதா, சயின்ஸ் படிக்கிறதா அப்படின்றதையும் நீங்கள் முடிவு பண்ணலாம்னு நினைக்கிறேன். மாணவ மாணவிகளுக்கு கூடுதலான தகவல் என்னென்னா, bachelor of fishery science BFSc இருக்கு இல்லையா, அந்த courses, bachelor of technology biotechnology, bachelor of business administration பிபிஏல fisheries entrepreneurship management, இந்த கோர்சஸ் படிக்கணும்னா நீங்கள் 12ஆம் வகுப்பில் மேத்தமெட்டிக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி படிச்சிருக்கணும். இல்லைன்னா mathematics, physics, chemistry, biology, biochemistry, microbiology, agriculture science இந்த மாதிரியான கோர்சஸ் படிச்சிருக்கணும். ரொம்ப முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் பேச்சுலர் ஆஃப் டெக்னாலஜியில் ஃபிஷரி டெக்னாலஜி, ஃபுட் டெக்னாலஜி மற்றும் எனர்ஜி அண்ட் என்விரான்மெண்டல் இன்ஜினியரிங் சொன்னேன் இல்லையா, இதை படிக்கணும் அப்படின்னா நீங்கள் 12ஆம் வகுப்பில் மேத்தமெட்டிக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி அல்லது mathematics, physics, chemistry, computer science எடுத்திருந்தாலும் போதும். இன்னொரு பக்கம் பேச்சுலர் ஆஃப் வொகேஷன் டிகிரி சொன்னேன் இல்லையா, 3 ஆண்டுகள் படிப்பு, அதை படிக்கணும்னா நீங்கள் 12ஆம் வகுப்பில் வொகேஷனல் ஸ்ட்ரீமோட சேர்த்து பயாலஜியோ அல்லது அக்ரிகல்ச்சர் சயின்ஸோ படிச்சிருக்கணும். இன்னொரு பக்கம் இந்த ஃபிஷரிஸ் யூனிவர்சிட்டி வழியாக இருக்கக்கூடிய இந்த படிப்புகள் இருக்குல்ல, BTech, bachelor of vocation, BFSc, BBA, இந்த கோர்சஸில் படிக்கணும் அப்படின்னா ஒரு கூடுதலான செய்தி, மீனவர் சமூகத்தை சார்ந்த, மீனவர் சங்கத்தை சார்ந்தவர்களுக்கு 5% இடஒதுக்கீடு இருக்கு. இது ரொம்ப முக்கியமாக கடலோர மாவட்டங்களில் பணிபுரிபவர்கள், அவர்களை சார்ந்த தொழில் செய்பவர்கள், அந்த சங்கத்தில் இருப்பவர்களுக்கு இது கூடுதலான செய்தியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்ன மாணவ மாணவிகளே, வெட்டினரி சயின்ஸ், ஃபிஷரி சயின்ஸ் பற்றி இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். அது சார்ந்த படிப்புகள், அதை படிக்கணும்னா 12ஆம் வகுப்பில் எது எதெல்லாம் படிச்சிருக்கணுன்றதும் இவ்வளோ நேரம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு தருணத்தில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.